சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்னு எழுதிய பாடலாசிரியர் கவிஞர் பழனி பாரதியினுடைய வரிகள் நிஜமாகிடக்கூடாதான்னு தோணுது இன்னைக்கு. ஆணவ கொலையால் படுகொலை செய்யப்பட்ட கவினின் மரணம் என்னை போன்ற எத்தனையோ பேருடைய மனதை நிலைகுலைய வச்சிருக்கு. நான் இதே போல ஒரு சம்பவத்தால மன நிம்மதி இல்லாம கடுமையா தவிச்சிருக்கிறேன். அதுல ஒரு சம்பவம் சாதி வெறி உச்சத்தால நிகழ்ந்த அரியலூர் நந்தினியோட படுகொலை. இன்னொரு சம்பவம் சாதி மாறி காதலிச்சதுக்காக கிருஷ்ணகிரியை சேர்ந்த காதல் ஜோடியான நந்தி சுவாதியை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல படுகொலை செய்தாங்க. அந்த மரணம் என்னை ரொம்பவே பாதிச்சது. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே நான் ரொம்ப சிரமப்பட்டேன். நான் மட்டும் இல்லை, என்னை போல நிறைய பேரு சிரமப்பட்டோம் அந்த நேரத்துல. அதே மாதிரியான ஒரு மனநிலையில தான் இப்போ நானும் என்னை போன்றவர்களும் இருக்கிறோம். இதுல இருந்து மீண்டு வருவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப கடினமா இருக்கு. முன்னாடி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தபோது இது போல படுகொலைகள் நிகழ்ந்தாலும் ஆஹ் தீண்டாமை பிரச்சனைகள் நிகழ்ந்தாலும் களத்துக்கு போக சொல்லி உற்சாகப்படுத்துவார், அனுப்பி வைப்பார். ஆனா அவரோட மறைவுக்கு பிறகு அவருடைய படுகொலையில இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள், தலைவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து நாங்க ரொம்ப மனம் நொந்து போயிருக்கு. இந்த சமூகத்துக்காக உழைச்சா இந்த சமூகம் நம்மளை கைவிடாதுன்னு சொல்லுவார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். பல தலைவர்களுடைய மரணத்தை அவர்களுடைய உடலை வந்து அடக்கம் செய்யக்கூடிய வேலையை அவர் செய்தார். அதனாலதான் அப்படி சொல்லி வாழ்ந்தவருடைய மரணத்துல அதிகாரத்துல இருக்கிறவங்களோட சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்க வேண்டிய, நீதி கேட்க வேண்டிய dalit தலைவர்கள் அமைதி காத்தது, மெத்தன போக்கோட நடந்துகிட்டது, இது எல்லாம் என்னை போன்றவர்களோட நிறைய பேருக்கு மன உளைச்சலை உண்டாக்குச்சு. எனக்கும் அது கடுமையா உண்டாக்குச்சு. அதனால நாம என்னதான் மக்கள் பணி செய்தாலும் அண்ணனுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நாளைக்கு எனக்கே ஒரு வேளை ஏற்பட்டாலும் இந்த சமூகம் வேடிக்கை தான் பார்க்கும், கடந்துதான் போகும் அப்படிங்கிற எண்ணம் அவருடைய மரணத்துக்கு பிறகு எனக்குள்ள வந்துருச்சு. அதனால நான் ஒரு விக்ரஸான ஒரு அரசியலை களப்பணியே செய்யல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் இருக்கு, அதை முன்னிட்டு எந்த வேலை செய்தாலும் எடுபடாது. ஒருவேளை நான் களப்பணி செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் பொருளாதார ரீதியா நான் ஆரோக்கியமா கிடையாது. இத்தனை வருஷம் என் மகளோட களப்பணியில தான் நான் நேரத்தை செலவழிச்சிருக்கேன். என் மகளோட தனிப்பட்ட நேரத்தை என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நான் செலவச்சு செலவழிச்சதே கிடையாது. ஒரு தாயா என் மகளோட இந்த வயசுல நான் அவங்களோட இருக்க வேண்டிய நேரம் இது. அதனால என்னால என்ன முடியுமோ என் எண்ண ஓட்டத்தை, அரசியல் சார்ந்த கருத்துக்களை நான் பேசணும்னு சமீப காலமா வீடியோ மூலமா கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு வரேன். இந்த சூழல்ல கவினுடைய படுகொலையை குறித்து சமூக வலைதளங்கள்ல நான் சில கேள்விகளை முன் வச்சேன். நான் முன்வைத்த கேள்விக்கு உங்களால முடிஞ்சா பதில் சொல்லுங்க. இது இப்ப மட்டும் இல்ல, தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு வரேன். கருத்தை கருத்தால எதிர்கொண்டு இருக்கணும். அதை விட்டுட்டு திராவிட திராவிட கட்சிகளை, dalit அமைப்புகளை கேள்வியே கேட்க கூடாதுன்னு சொன்னா எப்படி? திரும்பவும் சொல்றேன், கருத்தை கருத்தால எதிர்கொள்ள முடிஞ்சா எதிர்கொள்ளுங்க, இல்லைன்னா கடந்து போங்க. என்னை போன்றோரை கடுமையா விமர்சிக்கிற உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன், முடிஞ்சா கேளுங்க. இல்ல இந்த விளக்கத்துக்கு பின்னாடி உங்களுக்கு புரியலன்னா உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
இப்ப எல்லாம் யாரும் ஜாதி பாக்குறது இல்ல, யாரெல்லாம் ஜாதி பாக்குறாங்க அப்படின்னு கேட்டா கேக்குறவங்க அவங்க அவங்களே கண்ணாடி முன்னாடி போய் பார்த்துக்கிட்டு உமிழ்ந்து துப்பிக்க வேண்டியதுதான். ஜாதியெல்லாம் இப்ப யாரும் பாக்கலன்னு சொன்னா. இன்னைக்கு சாதியை பெரிய அளவுல தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறவங்க யாரு? படிக்காத ஏழ்மை நிலையில இருக்கிறவங்களா? கிடையாது. மெத்த படிச்ச அதிகாரம் முழுக்க அவங்க கையில இருக்கக்கூடிய நபர்கள் தான் இன்னைக்கு சாதி பாக்குறான். படிச்சவன் தான் சாதி பாக்குறாங்கிறதுக்கு இன்னைக்கு சிறந்த உதாரணம் சாதி மாறி காதலிச்ச ஆணவ படுகொலை செய்வோம் அப்படின்னு சொல்லி சாதி வெறி மிருகங்களால ப kavin வந்து பலியாகி இருக்கான், படுகொலை செய்யப்பட்டிருக்கு. இந்த லட்சணத்துலதான் திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டுகள் மாறி மாறி ஆட்சி செய்துகிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை மாப்பிள்ளை பாக்குறோம் அப்படின்னா அந்த மாப்பிள்ளை படிச்சிருக்கணும், ஒரு நல்ல வேலையில இருக்கணும், கை நிறைய சம்பாதிச்சிருக்கணும், அந்த குடும்பம் நல்ல குடும்பமா இருக்கணும். இதுதான் மாப்பிள்ளை தேடுறவங்களுடைய எல்லா பெத்தவங்களோட பெண்ணை பெத்த எல்லா பெத்தவங்களோட எதிர்பார்ப்பும். கவினுக்கு என்ன குறைச்சல்? நல்லா படிச்சிருக்கிறாரு, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, டிசிஎஸ்ல வேலை பார்க்கறாரு, ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, கெட்ட பழக்கம் எதுவும் இல்லைன்னு அவங்க நண்பர்களே சொல்றாங்க. ஸ்கூல் படிக்கும் போதே தெரிஞ்ச பொண்ணு, அந்த தெரிஞ்ச பொண்ணு நட்பா காதலா, நட்பு வந்து காதலா மாறுது. அந்த பொண்ணும் ஒரு சித்த மருத்துவர். இதுக்கு மேல இந்த ரெண்டு பேருக்கும் ஒண்ணு சேர்ந்து வாழ்றதுக்கு அவங்களுக்கு என்ன என்ன தகுதி வேணும்னு நினைக்கிறீங்க? எது தடையா இருக்குது? ஆனா இந்த சமூகத்துல சாதி அப்படிங்கிறது தடையா இருக்கு அந்த ரெண்டு காதல் ஜோடிகள் ஒண்ணு சேர்ந்து வாழ்வதற்கு. அந்த பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே காவல்துறையை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. கவினை படுகொலை செய்த சுர்ஜித்தும் அவனும் நல்லா படிச்சிருக்கான், ஒரு அத்லட்டிக்ஸா இருக்கிறான். அவனோட வீடியோக்கள் பார்த்தோம், அவனும் சில வீடியோக்கள்ல அருவாளை வச்சுக்கிட்டு வீடியோ போட்டிருக்கான். அப்படிப்பட்டவனுடைய அக்கா கவினை காதலிக்கிறதுக்கு சுர்ஜித்துக்கு சுத்தமா பிடிக்கல. என்ன காரணம்? சாதி தான் காரணம். அதனால இவங்களை இவங்களோட காதலை தடுக்க பல முயற்சியை செய்திருக்கிறான் சுர்ஜித்து. அப்படி முயற்சி செய்தும் எச்சரித்தும் இவங்க ரெண்டு பேருமே கேட்கல, காதலிச்சு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவன் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு அப்பா அம்மாவோட தூண்டுதல்னால சுர்ஜித் வந்து கவினை படுகொலை செய்யறான். நாம என்ன கேக்குறோம்னா, உன்னோட அக்கா கவினை காதலிக்கிறானா அது அவளோட விருப்பம், அவளோட தனிப்பட்ட விருப்பம். உனக்கு பிடிக்கலையா நீ ஒதுங்கி போ, அவங்க நல்லா வாழ்ந்துட்டு போறாங்க. நீனா நீ மட்டும் கிடையாது, இந்த சமூகத்துக்கு சொல்றேன். அவங்கள கொன்னு போடணுங்கிற அந்த உரிமையை உங்களுக்கு எல்லாம் யாரு கொடுத்தது? உங்க சாதி ஆட்களை கொன்னு போடுறதுக்கு தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்களா? பொண்ணுங்களை காதலிக்கிறது தான் dalit இளைஞர்கள் படிக்கிறாங்கன்னு சொல்றது ஒருத்தர் சொல்லி இருக்கிறாரு வலைதளங்கள்ல. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். என் வீட்டு பொண்ணு ஒரு தாழ்ந்த சாதியை சேர்ந்தவனை காதலிச்சா நான் விடவே மாட்டேன், அவனை கொன்னு போடுவோம்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இப்படி சாதியை பிடிச்சு தொங்குறீங்களே, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
தமிழகத்துல குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல சாதி வெறி அதிகமா இருக்கிற ஒரு மாவட்டங்கள். இந்த பகுதிகளில் தான் அதிகமான தீண்டாமை பிரச்சனைகள் அரங்கேறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. சில வருஷத்துக்கு முன்னாடி கூட பள்ளி மாணவனை சாதி வெறியினால அவனோட வீட்டுக்கே போயிட்டு அவனை ரொம்ப படு படுகாயம் பண்ணி படுகொலை செய்யற அளவுக்கு அவனையும் தங்கச்சியும் வெட்டின ஊர் தானே அது. இப்படிப்பட்ட நிலைமை இருக்கும்போது சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் என்ன சொல்றாரு? திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல சாதிய பிரச்சனையே கிடையாதுன்னு பேசுறாரு. அவருடைய பேச்சுல எவ்வளவு முரண்பாடு இருக்குதுன்னு தெரியுதா இல்லையா? இப்போ நடந்திருக்கிறதுல திருநெல்வேலியில அதுக்கு பேர் என்ன? தொடர்ந்து அங்கதான் தீண்டாமை பிரச்சனைகள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில சுபாஷினி ஒரு வீடியோ மூலியமா சில விஷயங்களை பேசுறாங்க. யாராலையோ மிரட்டப்பட்டு பேசுற மாதிரி தான் அவங்களுடைய முகபாவங்கள், உடல் அமைப்புகள் அந்த வீடியோவில தெரியுது. ஊடகத்துக்கு யார் இந்த வீடியோவை கொடுத்தது? சுபாஷினி பேசின வீடியோவை உங்கள் உங்க மூலியமா பஞ்சாயத்து பண்ணிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஊடகங்கள் மூலமா கவினை மிரட்டியதா சொல்லப்படக்கூடிய காசி பாண்டியனுங்கிற காவலரை கைது செய்யல, சுபாஷினியோட அம்மா கிருஷ்ணகுமாரி கைது செய்யல. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் கைது செய்யக்கூடாதுன்னு சமூக வலைதளங்கள்ல நியாயத்தை கற்பிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சாதி வெறியர்கள்னு சொல்லக்கூடியவங்க, சாதி நிலைச்சிருக்கணும்னு சொல்லக்கூடியவங்க, இவங்க ரெண்டு பேரையுங்கள காப்பாத்துறதுக்கான நியாயங்களை கற்பிக்கிறீங்க. அதிகாரத்துல இருக்கிறவங்க kavin வீட்டுக்கு போய் சமாதானம் செய்றீங்க, நடவடிக்கைகளை பெருசா எடுக்காம கவினோட உடலை வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்ப புதைச்சும் ஆச்சு, எரிச்சும் ஆச்சு. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? சாதி மறுப்பு திருமணம் செய்யறவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியா அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுவரை நீதிமன்றம் சொன்னதை கடைபிடிச்சிருக்கீங்களா? கிடையாதுல்ல. tamilnadu ல திராவிட கட்சிகள் என்ன சொல்றீங்க? நாங்க சாதியை ஒழிச்சு காட்டுவோம்னு பேசுறீங்க. நீங்க ஒழிச்ச லட்சணம் எங்களுக்கு தெ- நல்லாவே தெரியுமே. நீங்க சாதியை ஒழிச்ச லட்சணம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். tamilnadu ல நடக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளை மறைச்சி மறைச்சி ஒழிச்சு வச்சு வச்சு சாதியை வளர்க்கக்கூடிய ஒரு கூட்டமா தான் திராவிட கட்சிகள் இருக்கீங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? திராவிட கட்சிகளான நீங்க ஒவ்வொரு வாக்காளர்களையும் பார்த்து அந்த வார்டுல எத்தனை பேர் இந்த ஜாதிக்காரன் இருக்கிறான், அந்த வார்டுல எத்தனை பேர் இந்த ஜாதிக்காரன் இருக்கிறான், இந்த மாவட்டத்துல எத்தனை பேர் இந்த சாதியை சார்ந்தவன் இருக்கிறான், அந்த சாதிக்காரனுக்கு தேவையான நபர்களை தலைவர்களா போடு. இங்க இவ்வளவு கூட்டம் இருந்ததுன்னா அந்த கூட்டத்துக்கு ஏத்தவன தலைவனா போடு. அந்த சாதியை சா ஒவ்வொரு சாதியையே வளர்க்கறதே நீங்க தானே. திராவிட கட்சிகள் சமூக நீதி, தந்தை பெரியார், சாதி ஒழிப்புன்னு பேசிக்கிட்டே நாங்கெல்லாம் சாதி பாக்குறது கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்றீங்க? நாங்கெல்லாம் சாதி பாக்குறதே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்றீங்க நீங்க? உங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஜாதி பார்த்துதான் நிக்கிறீங்க, வேட்பாளர்களை ஜாதி பார்த்து தானே நிக்கிறீங்க.
ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு சாதி பிரச்சனை வந்தா, தீண்டாமை பிரச்சனை வந்தா அந்த சாதிக்காரன் யார் அமைச்சரா இருக்கிறாங்களோ அவங்கள அனுப்புறீங்க பஞ்சாயத்து பண்றதுக்கு. ஒருவேளை இல்ல அப்படின்னா கூட்டணியில இருக்கக்கூடிய dalit தலைவர்களை அந்த அந்த தீண்டாமை பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு அனுப்புறீங்க. எதுக்கு இப்படி வெட்டியா வேலை பாக்குறீங்க? நாங்க ஜாதி பாக்குறது இல்லைன்னு சொல்லிக்கிட்டே திமுகவோட அமைச்சர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள், ஏன் திருமதி கனிமொழி அவர்களே அவங்க அவங்களோட ஜாதி மாநாட்டுக்கு போய் ஜாதி பெருமையா பேசுறாங்க. அதன் பிறகு நாங்க ஜாதியை ஒழிச்சிட்டோம்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு சுத்துறீங்க. சாதியை ஒழிச்சிட்டோம்னு சொல்லி ஜாதிய ஒழிச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய திராவிட கட்சிகள், நாங்க ஜாதி பாக்குறது இல்லைன்னு சொல்லக்கூடிய திராவிட கட்சிகள் தேர்தல் நேரத்துல ஜாதி அடிப்படையிலான கட்சிகளோட தானே கூட்டணி வைக்கிறீங்க. அதுக்குதானே நீங்க துடிக்கிறீங்க. ஜாதி வெறியோடு இருக்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதுக்கு இன்னமும் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? அவங்க இந்த கூட்டணிக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு. ஒடுக்கப்பட்ட மக்கள் உங்களுக்கு என்ன செஞ்சாங்க? நாங்க இன்னைக்கு நல்லா படிக்கிறோம், நாங்க நல்லா வேலைக்கு போறோம், எங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சு அதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்படியான சூழ்நிலையில எங்களுக்கு இடையில இந்த சாதியை கொண்டு வந்தது நீங்க, உங்களுடைய அரசியல். அந்த அரசியலை கட்டமைக்கக்கூடிய சமூகம், அந்த சமூகம் காண்பிக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், இது எல்லாமே அனுதினமும் எங்களை சாகடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. நாங்க செத்துக்கிட்டே தான் இருக்கோம் தினம் தினமும். இன்னமும் கிராமப்புறங்கள்ல இது ரொம்ப கொடூரமா இருக்குது. சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழு போட்டீங்க. அந்த குழு இதுவரை எத்தனை இடத்துக்கு களத்துக்கு போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க? வாயை திறந்தாவது பேசியிருக்காங்களா? கூட்டணியில நான் ஓப்பனாவே கேட்கிறேன், கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகா சமூக நீதி கண்காணிப்பு குழுவை ஏன் செயல்படாம இருக்கீங்கன்னு கண்டிச்சிருக்கீங்களா? களத்துக்கு ஏன் போகலன்னு கேட்டிருக்கீங்களா? ஆனா என்ன பண்றீங்க? என்ன போன்றவங்களை களத்துக்கு போனியான்னு கேக்குறீங்க. நீங்க ஏன் சமூக நீதி குழுவை வந்து நீங்க கேட்கல? ஐயா சுப சுபவீ அவர்கள் ஏன் வந்து பிரச்சனை நடந்த இடத்துக்கு ஏன் வரலன்னு உங்களால ஏன் கேட்க முடியல? தந்தை பெரியாருக்கு பின்னாடி எத்தனையோ பெரியாரிய அமைப்புகள் ஜாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்தீங்க தான், மறுக்கல. நீங்க ஆட்சி ஆட்சி செய்யறவங்களுக்கு ஊதுகுழலா தானே இருக்கிறீங்க. நீங்க தேர்தல் புறக்கணிப்பு இயக்கம் தானே. தேர்தல் புறக்கணிப்பு இயக்கம்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்களோட ஒட்டு உறவாடுறீங்க. இங்க இருக்கிற dalit இளைஞர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டான், அதனால நாம கண்டிக்காம இருந்தா நல்லா இருக்காதுன்னு ஒரு கண்டிப்பை போட்டு வைப்போம்னு ஐயா வீரமணி அவர்கள் ஒரு கண்டிப்பா போட்டு இருக்கிறாரு. இதை போட்டதுக்கு கூட யார் வந்து பஞ்சாயத்து பண்றது? dalit இளைஞர்கள் வந்து பஞ்சாயத்து ஏன் அவரை கேக்குறீங்கன்னு. பெரியாரிய இயக்கங்கள் இப்போ என்ன வேலை செய்யுது? திரும்பவும் திமுக ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கணும் அப்படின்னு பேசுறீங்க. அதுக்கு உங்களுக்கு பிஜேபி தான் ஆயம் ஆயுதம். எனக்கும் பிஜேபி tamilnadu க்குள்ள வரக்கூடாதுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல, நான் உடன்படுறேன். உங்க பிஜேபி எதிர்ப்புல காட்டுற அக்கறையை ஏன் தீண்டாமை ஒழிப்புல காட்ட மாட்டீங்க? சாதி ஒழிப்புல காட்ட மாட்டீங்க? எது உங்களை தடுக்குது?
நீங்க உங்க வேலையை சரியா செய்யல தானே? தந்தை பெரியாருடைய ம மறைவுக்கு பிறகு பெரியாரிய இயக்கங்கள் ஜாதி ஒழிப்புக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே செய்யல. பெரியார் விட்டுட்டு போன சொத்துக்களை பாதுகாக்கிற வேலையும் அத அந்த சொத்துக்களை ஒண்ணுக்கு பத்தா ஒண்ணுக்கு பத்தா பெருக்கிற வேலையில தான் உங்க கவனம் இருக்கு. அந்த சொத்துக்களை பாதுகாக்கிற வேலையும் அந்த சொத்துக்களை ஒண்ணுக்கு பத்தா பெருக்கிறதுலதான் உங்களுடைய கவனம் இருக்கு. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? தீகாவிலே வாரிசியா வாரிசு அரசியல் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கீங்க. சாதி வெறியர்களை கேள்வி கேட்கிற தகுதியை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வரீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா செயல்படுறோம்னு சொல்றவங்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்களும் இந்த மக்களுக்கு ஒண்ணுமே செய்யலைங்கிறது தான் யதார்த்தம். உங்களை உங்க ஆட்சிய குறை சொன்னா, உங்களை உங்களுடைய ஆட்சியை குறை சொன்னா பாதிக்கப்பட்டவன் என் மேலேயே எங்க மேலேயே பழிய போடுறது, இதுதான் நீங்க வாடிக்கையா வச்சிருக்கீங்க கடந்த காலங்கள்ல. இப்ப கூட எதிர்கட்சி தலைவரா நியாயமா பாதிக்கப்பட்ட பக்கம் நிக்காம திரு எடப்பாடி அவர்கள் பொத்தாம் பொதுவான ஒரு கண்டிப்பை போட்டிருக்கிறாரு கவினுடைய படுகொலைக்கு. ஏன் அழுத்தமா உங்களுடைய குரலை வந்து முன்வைக்கல? ஏன்னா உங்க எல்லாருக்கும் ஓட்டு வேணும். ஓட்டு அரசியலுக்காக பொத்தாம் பொதுவான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு திரு எடப்பாடி. நீங்க எல்லாத்தையுமே அரசியலா ஓட்டா பாக்குறீங்க. யாரு? திராவிட கட்சிகள் எல்லாத்தையும் எல்லா பிரச்சனையும் அரசியலா ஓட்டா தான் பாக்குறீங்க. நீங்க தான் இப்படி இருக்கீங்க, ஒழிஞ்சு போங்க, கடந்து போய் எனக்கான ஒரு தலைவரை நான் தேர்ந்தெடுத்தா அவர்களும் மாறி மாறி திராவிட கட்சிகளை பாதுகாக்கிற வேலையை தான் பாக்குறாங்க. திமுக கூட்டணியில இருக்கிற dalit தலைவர்களாக இருக்கட்டும், அதிமுகவுல இருக்கக்கூடிய dalit தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கூட்டணியை பாதுகாக்கிறதுலதான் கவனமா இருக்கீங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர்களின் உரிமைக்காக கட்சி தொடங்கி அதிகாரத்துக்கு போகணும்னு பேசுனவங்க எல்லாம் இன்னைக்கு அந்த மக்களின் பிரச்சனைகளுக்கும் உரிமைகளுக்கும் எந்த அளவுக்கு குடல் குரல் கொடுக்குறீங்க? வளர்ந்த இயக்கங்கள் நாங்க தான் அப்படின்னு சொல்றீங்க. எதனா ஒரு பிரச்சனைக்கு நாங்க கேள்வி கேட்டாவே வளர்ந்த இயக்கம் நாங்க அப்படின்னு பேசுறீங்க. தேர்தல் அங்கீகாரம் வாங்கின கட்சி நாங்க தான் அப்படின்னு பெருமை பீத்திக்கிறீங்க. தமிழகத்துல நாங்க இல்லாம ஆட்சி அமைக்க முடியாதுன்னு மேடைக்கு மேடை பேசுறீங்க, பேசுங்க. இது எங்க காலம், இது உங்க காலம்னு மாறி மாறி பேசிக்கிறீங்க. நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? தீண்டாமை பிரச்சனை நடந்தா, சாதி ஆணவ படுகொலை நடந்தா ஆர்ப்பாட்டம், போராட்டம், பேரணி நடத்துறீங்க, அவ்வளவுதானே? இந்த பிரச்சனைகளுக்கு, எந்த பிரச்சனைகளுக்கு, தீண்டாமை பிரச்சனைகளுக்கு, சாதி ஆணவ படுகொலைக்கு, இதெல்லாம் தீர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய உங்ககிட்ட பயண திட்டம் இருக்கா? உங்க சௌரியத்துக்கு கூட்டணி வைக்கிறீங்க. கூட்டணி வைக்கும் பொழுது நீங்க என்ன டிமாண்ட் வைக்கிறீங்க? ஒண்ணுமே கிடையாது.
ஒரு பிரச்சனை நடக்கும் போதுதான் ஆணவ படுகொலை, kavin மரணம் நடக்கும் போதுதான் ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றணும்னு கோரிக்கையே வைக்கிறீங்க. ஏன் அதை கூட்டணி சேரும் போது கேட்டிருக்கலாமே, இந்த இதெல்லாம் நீங்க நிறைவேற்றுறதா இருந்தா நான் உங்களோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல? நீங்க பொது நீரோட்ட அரசியல்ல உங்க அதிகாரத்துக்காக தான் பயணப்படுறீங்களே தவிர இந்த மக்களுக்காக எதிர்கால சந்ததியினருக்காக யோசிக்கல, முயற்சிகளை முன்னெடுக்கலங்கிறதா என்னோட பகிரங்க குற்றச்சாட்டு. இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும்னு தான் பாக்குறீங்க. என்னை போன்றோர் திராவிட கட்சிகளை நோக்கி நம்முடைய நியாயமான கேள்விகளை வச்சாலும் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவா யார் வர்றது? அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றதுக்கு யார் வர்றது? dalit இளைஞர்கள் தான் முன்னாடி வந்து நிக்கிறான், நம்மளை எதிர்க்கிறான். கூட்டணி தே கூட்டணி தேர்தல் நேரத்துல மட்டும்தான் வைக்கணும், மற்ற நேரங்களை எதுக்கு நீங்க முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? ஜாதிய பிரச்சனைகள் நடக்கும்போது அமைதியா வேடிக்கை பார்க்கணும்னு ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா கூட்டணி சேரும் பொழுது? திராவிட கட்சிகள் இந்த மக்களோட வாக்குகளை வாங்கிக்கிட்டு இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யல, இந்த மக்களோட பிரதிநிதியா நீங்க தான் வந்திருக்கீங்க. நீங்க ஏன் எதையுமே கேட்கல? பஞ்சமி நிலத்தை மீட்டெடுக்க ஏன் கேட்கல? தலித்துகளின் நிதியை முறைகேடா பயன்படுத்தும் பொழுது, தலித்துகளினுடைய நிதியை முறைகேடா பயன்படுத்தும் போது, மாற்று திட்டங்களுக்கு அதை பயன்படுத்தும் போது, மத்திய அரசு கொடுத்த நிதியை திருப்பி அனுப்பும் பொழுது ஏன் கேட்கல? எஸ்சி எஸ்டி மாணவர்களுடைய உயர்கல்வி கேள்விக்குறியாகி இருக்கு இன்னைக்கு. ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றணும்னு கேட்டு இருக்கலாமே, ஏன் கேட்கல? கூட்டணி வைக்கும் போது யார் உங்களை கேட்க வேணான்னு தடுத்தா? யாருன்னா சொன்னாங்களா கேட்காதீங்கன்னு? எந்த சாதிய பிரச்சனை நடந்தாலும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பேரணி நடத்தினா போதுமா? நாம என்ன சொல்றோம்? நாம இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்? அடங்க மறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடுன்னு இளைஞர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொன்னோம். நாம என்னைக்காவது திருப்பி அடிச்ச வரலாறு இருக்கா? எதிர்த்த வரலாறு இருக்கா? சொல்லுங்க கேட்போம். இன்னைக்கு கூட்டணியில இருந்துகிட்டே கட்சி கொடியை கூட உங்களால ஏத்த முடியல, அந்த நிலைமை தானே இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு அதிகாரத்துக்கும் பதவிக்கும் வித்தியாசம் தெரியலன்னு பல வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நேத்து வந்தவன்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றான், நேத்து கட்சி தொடங்கின எல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறான். ஏன் உங்களுக்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்னு நாம கேட்டா என்ன போன்றவர்களே வந்து இங்க விரோதியா சித்தரிக்கிறது, இவெல்லாம் நமக்கு எதிரானவன் அப்படின்னு சித்தரிக்கிறது. உடனே நீ வந்து களத்துக்கு போலியா, நீ ஒரு பைத்தியம், முகநூல் போராளி அப்படின்னு பட்டம் கொடுக்குறீங்க. எங்க அண்ணனுக்கு நீ புத்தி சொல்லாதன்னு சொல்றீங்கல்ல, அதே நான் திருப்பி கேட்கிறேன். நான் களத்துக்கு போகணும்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, நான் களத்துக்கு போகும்போது எத்தனை பேரு ஐயோ நம்ம பொண்ணாச்சே களத்துக்கு போகுது, நல்லா வேலை செய்யுது, தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வீடு வீடா போயிட்டு ஓட்டு கேட்டுச்சு, வேற கட்சியில இருந்தாலும் வீடு வீடா போட்டு வே வேலை செய்யுது, களத்துல போய் நிக்குதுன்னு சொல்றதுக்காவது உங்களுக்கு மனசு வந்துதா? அப்பவும் கம்கமா தானே இருந்தீங்க. அப்ப களத்துக்கு போனாலும் பாராட்ட மாட்டீங்க, அதை அங்கீகரிக்க மாட்டீங்க. இப்ப நான் களத்துக்கு போகலதான், களத்துக்கு போற நீங்க ஏன் இதெல்லாம் செய்யல? நீங்க களத்துக்கு போறவங்க தானே, ஏன் செய்யல? ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை விஷயத்துல நீங்க நடத்தின நாடகம்லாம் தெரியாதா என்ன உலகத்துக்கு? இயக்குனர் ரஞ்சித் நடத்தின பேரணியில கலந்துக்க கூடாதுன்னு சொன்னவங்க தானே நீங்க.
அரசியலுக்காக எதிர்கட்சி தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை சட்டமன்றத்துல பேசினதை கூட நீங்க பேசல. ஏன் பேசல? உங்களுக்கு தான் நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பிக்கள் இருக்காங்களே, ஏன் பேசல? உங்களை யார் தடுத்தது? உங்க கையை பிடிச்சி யார் தடுத்து வச்சிருந்தா? இப்ப கூட பாராளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காக பேச சொல்லுங்க, அவர்கள் அவருடைய படுகொலைக்காக நீதி கேட்க சொல்லுங்க, கேள்விகளை எழுப்ப சொல்லுங்க. யார் உங்களை தடுத்தது? எம்பி எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களாலேயே ஒன்னும் பண்ண முடியல. சாதாரண ஆள் தான் இன்னைக்கு. அரசியலே இன்னைக்கு கார்பரேட் மயமா மாறி இருக்கு. கோடி கணக்குல பணத்தை கொட்டணும். இந்த கார்பரேட் அரசியல்ல என்னை நிலைநிறுத்திக்கவே முடியவே முடியல. அதிகாரத்துல இருக்கிற இடைநிலை சாதிகள், அதிகாரத்துல இருக்கிற இடைநிலை சாதிகள் அரசியல்ல dalit பெண்களை ஏத்துக்கிறதே கிடையாது. சில dalit இளைஞர்களும் கட்சிகளும் dalit பெண்களை அங்கீகரிக்கிறதே கிடையாது. இல்லைன்னு மறுங்க பார்ப்போம். உடனே நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, எங்க கட்சியில வந்து பெண்கள் இல்லையா, நாங்க எங்க பெண்களுக்கு மாநில அளவுல பொறுப்பு கொடுத்துருக்கோம், இது தனி அமைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லலாம். சொல்லலாம். உங்க கட்சிகள்ல பெண்கள் என்னவா இருக்கிறாங்க? இடைநிலை சாதிகள் எப்படி தலித்துகளை ஆட்டு மந்தைகளாக வாக்கு வங்கியாக நினைக்கிறார்களோ அதே போலதான் நீங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போடுறதுக்காகவும் வச்சிருக்கீங்க. எங்க கட்சியிலும் பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறதுக்காக கட்சியில வச்சிருக்கீங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால? உங்களுக்கு dalit பெண்களை அங்கீகரிக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? முதல்ல நீங்க வாங்குறீங்கல்ல ஆறு சீட்டு, அதுல குறைஞ்சது ஒரு சீட்டாவது உங்க கட்சியில இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கொடுக்கணும். கொடுக்கறது மட்டும் பத்தாது, அந்த பெண்ணை வெற்றி பெற வைக்கணும், அந்த பெண்ணை சட்டமன்றத்துக்கு செல்ல வைக்கணும், அந்த பெண்ணை நாடாளுமன்றத்துக்கு செய்ய போக வைக்கணும். அதுதான் ஒரு பெண்ணை அங்கீகரிக்கிறது. கவினுடைய அப்பா அண்ணன் thiruma வருவார், போராடுவார், நீதிக்காக நிப்பார்னு சொன்னாரு. அவர் சொன்ன கருத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்னு சமூக வலைதளங்கள்ல பதிவு போட்டேன். அந்த பதிவை போட்டதுக்கு எல்லாம் எகிரிட்டு வரீங்க என்கிட்ட. உங்க வீரத்தை சாதி வெறியர்கள்கிட்ட போய் காட்டுங்க, என்கிட்ட வந்து கம்பு சுத்திக்கிட்டு இருக்காதீங்க. இதுல என்ன தவறு கண்டீங்க? சரி, நான் சொன்னதுல என்ன தவறு? கனிமொழியும் நேருவும் சேர்ந்து கவினுடைய உடலை வாங்கி அவங்க பெத்தவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு எரிக்கவும் செஞ்சுட்டாங்க வைங்க. கொலையாளி சுர்ஜித்தோட அம்மா கிருஷ்ணவேணியை கைது செய்யாம, ஆணவ கொலையை தடுக்க தனிச்சட்டம் இயற்றாம, உடலை வாங்க மாட்டோம்னு நீங்க ஏன் சார் களத்துக்கு போய் நிக்கல? நீங்க ஏன் ரோட்டுக்கு போய் நிக்கல? போராடி இருக்கலாமே, ஏன் போராடல? எது உங்களை தடுத்தது? போராடுறதை விட்டுட்டு பிணவரையில போய் வீர வணக்கம் போடுறீங்க. சரி, வீர வணக்கம் போட்டீங்க, அதன் பிறகாவது போராடி இருக்கலாம்ல. ரோட்டுக்கு வந்து தனிச்சட்டம் இயற்றணும், அதுக்கப்புறமா தான் கவினுடைய மரணத்தை வந்து படுகொலை, உடலை புதைப்போம் எரிப்போம்னு சொல்லியிருக்கலாம்ல. இதெல்லாம் கேட்டா எங்களையே எதிரியா பாக்குறீங்க. கூட்டணி தர்மத்துக்காக அமை அமைதி காத்தா எப்படி? இன்னும் வலுவா குரல் கொடுத்தா இந்த மக்களை உங்களை அரியணையில உட்கார வைப்பாங்கல்ல.
பொது நீரோட்ட அரசியல் செய்றீங்க, முதல்ல உங்களுக்கான வாக்குகளை ஒருநிலைப்படுத்திருக்கீங்களா? நீங்க இல்லைன்னா யாரும் அதிகாரத்துக்கு போக முடியாதுன்னு சொல்றதெல்லாம் சரிதான். சார்பு அரசியல் இல்லாம உங்களுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளவு? நாம் தமிழர் நாம் தமிழர் அவ அதனுடைய தலைவர் சீமான், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், இவர்களோட அரசியல் நிலைப்பாடுல எனக்கு உடன்பாடு இல்லைதான். அவங்களுடைய அரசியல்ல எனக்கு ஆர்வமும் இல்லைதான். ஆனா அவங்களுக்கான ஓட்டு வங்கிய ஒருநிலைப்படுத்தியிருக்கிறாங்க. பாமகவுக்கு இத்தனை சதவீத ஓட்டு இருக்கு, நாம் தமிழருக்கு இத்தனை சதவீத ஓட்டு இருக்குன்னு கூட்டணியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. என்னது? கூட்டணியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. நாம அப்படியா இருக்கிறோம்? நீங்களாதானே வலுக்கட்டாயமா மத சார்பற்ற கூட்டணியில அங்கம் வகிப்பது எவ்வளவு முக்கியம்னு மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்தையும் சரி செய்திக்க முடியும். ஆனா அதுக்கு முயற்சி கூட நம்ம பண்றது கிடையாது. நம்மளால முடியாது, நாமெல்லாம் முதலமைச்சராக முடியுமா, அதெல்லாம் நடக்காது இப்படின்னு சொல்லி தொண்டர்கள் கிட்ட அவநம்பிக்கை ஏற்படுத்துறீங்க. இன்னைக்கு அரசியல்ல எவ்வளவோ மாறிடுச்சு. ஏன் நீங்க கூட மாறிதான் இருக்கிறீங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. தேர்தல் புறக்கணிப்பு இயக்கம் செய்து இன்னைக்கு நீங்க தேர்தலில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை கேள்வி கேட்கறதுக்காகவா நாங்க பொது வாழ்க்கைக்கு வந்தோம்? வர்ண பேதத்தை வர்க்க பேதத்தை தகர்த்து எறியணும் தான் என்னை போன்றவர்கள் ஒவ்வொருத்தரும் பொது வாழ்க்கைக்கு வந்தோம், வரோம், சிந்திக்கிறோம், செயல்படுறோம். நாங்க சொல்றதுல இருக்கிற நியாயம் என்னன்னு புரிஞ்சுக்காம எங்க மேலேயே சேத்த வாரி இறைக்கிறீங்கல்ல. ஜனநாயக நாட்டுல கருத்தியலை கருத்தியலா எதிர்கொள்ள எதிர்கொள்ள முடிஞ்சா எதிர்கொள்ளுங்க. கேள்வி கேட்க எல்லாருக்கும் உரிமை இருக்கு. முடிஞ்சா பதில் சொல்லு, இல்லாட்டி கடந்து போ, அவ்வளவுதான். க கவினை இன்னைக்கு கவ கவினை கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. முதலமைச்சரும் வாய் திறந்து பேசல, கண்டிக்கல. எதிர்கட்சி தலைவரும் வாக்கு வங்கிக்காக கடந்து போறாரு. நான் தான் நாளைக்கு முதல்வர் சிஎம்னு சொல்ற திரு விஜயும் வீட்டுக்கு பின்புறமா போய் ஆறுதல் சொல்லுவாரு. இதுக்கப்புறமா அதுவும் இந்த சூடுலாம் அடங்கினதுக்கு அப்புறமா தான் போவார், சூடோடு சூடு போக மாட்டார். நமக்கான இயக்கங்களும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அரசியல் பணியில இது ஒரு பணியா அப்படின்னு க பணி செய்துட்டு கடந்து போய் அடுத்த பிரச்சனைக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, வீர வணக்கம் போட. அப்ப அங்கங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் சின்ன சின்ன அமைப்புகளும் தான் தங்களால முடிஞ்ச அளவுக்கு மக்கள் பக்கம் நிக்கிறாங்க நிக்கிறாங்க நிப்பாங்க இனிமேலும். இதுதான் வாடிக்கையா இருக்கு கடந்த காலங்கள். இப்படிப்பட்டவங்க தான் கவினோட படுகொலைக்கு நீதி கிடைக்க செய்வாங்களா அல்லது நீர்த்து போக செய்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை நோக்கி முன்வைத்த கேள்விகளுக்கு, கவினுடைய படுகொலைக்கு எனக்கு இருந்த ஒரு ஆதங்கத்தை இந்த வீடியோ மூலமா நான் பதிவு செய்திருக்கிறேன். இதுலயும் கண்டிப்பா உங்களுக்கு முரண்பாடுகள் இருக்கும். முரண்பாடுகள் இருந்தா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு அவதூறுகளை பரப்புவதோ இல்லை அனாவசியமான விமர்சனங்களை முன்வைப்பதோ அது உங்களுடைய வேலை கிடையாது. உங்களுடைய தரத்தை மேலும் தாழ்த்தி கொண்டுதான் போறீங்க அப்படிங்கிறத நான் பதிவு செய்யறேன்.